வணக்கம். விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த ஹேவிளம்பி வருஷம், தமிழ் வருஷம் என்ன மாதிரியான பலங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்க்குறவங்கள தான் ஒரு கேள்வியை உண்டு, கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. சார், நீங்கள் ராசியின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா, லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா, எந்த அடிப்படையில் உங்களுடைய இந்த வீடியோவை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னம் ராசி ரெண்டுமே பிரதானம். அதில் லக்னம் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லாமல் இந்த உடல் இல்லை. லக்னத்தின் அடிப்படையில் தான் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையுமே அடங்கி இருக்குது. அதனால் நான் இதுக்கு முன்னாடி சொன்னது, இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இனி வரக்கூடிய காலங்களில் நான் சொல்கிறது அத்தனையுமே லக்னத்தின் அடிப்படையிலேயே என்னுடைய வீடியோ உண்டு. உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரியும், நிறைய பேருக்கு லக்னம் என்னன்னு தெரியாது. தெரியாதவங்க உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்க பார்த்தீங்கன்னா, வருங்காலத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பலன் மிகவும் சரியாகவே இருக்கும். அதோட இந்த ஹேவிளம்பி வருஷம் சித்திரை மாதம் பிறக்கிறது. இந்த வருஷம் பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி நைட்டே தமிழ் வருஷம் பிறக்குது. மகர லக்னத்தில் துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் தமிழ் வருஷம் பிறக்குது. உங்களுடைய விருச்சிக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சகாயஸ்தான ஆதாயஸ்தானத்தில் லக்னம் பிறக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் திருக்கணித பஞ்சாங்கப்படி உண்டு. வருகிற செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டுமே முக்கியமான பெயர்ச்சி உள்ள நாட்கள். குறிப்பாக ஆகஸ்ட்டு பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கும், கேது பகவான் கும்பராசியிலேருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. செப்டம்பர் மாதம் குரு பெயர்ச்சி, குரு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கடையில் சனி பகவான் ஒரு நாலு மாதம் தனுசுலேருந்து விருச்சிக ராசிக்கு வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி செல்கிறார். இந்த அத்தனை கிரக நிலைகளையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய விருச்சிக லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறுங்கிற பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல லக்னம் விழுவது சிறப்பானதாகும். உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி குருவே பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அது ரொம்ப விசேஷம். ரெண்டாம் இடம் பேச்சு. ஸோ பேச்சு சாதகமாக இருக்கும். அதோடு கூட ரெண்டாம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் நல்லா இருக்கும். குரு பகவான் தனகாரகன், நல்லா பணம் வரும். சில நகை வாங்குவீங்க. இந்த வருஷம் வராத பணங்கள் எதுவும் இருந்தால் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வரும். பேங்க் பேலன்ஸ் கூடும். இன்னும் சொல்லப்போனால் லிக்விட் கேஷ் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு. உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக சனி இருந்து அவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முயற்சி பண்ணுவீங்க, அதில் வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த செய்திகள் சற்று தாமதமானாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் அவங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலங்களில் அமையும். நெருங்கிய உறவினர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இருந்தால் கூட மூன்றாம் அதிபதியாக சனி இருக்கிறதுனால எப்பயும் எதுக்காகவும் சதா கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த கவலையை விட்டுருங்க. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாகவும் சனி வர்றது ரொம்ப விசேஷம். எஜுகேஷன் நல்லா இருக்கும். ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடங்கிடம் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ்லாம் வாங்குவீங்க. அதே சமயத்தில் நான்காம் இடம் உடல் ஆரோக்கிய குறைவு, ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனால நல்லா டாக்டரை பார்க்கணும். அம்மாவுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. அவங்களால உங்களுக்கு சகாயம் உண்டு. உங்களுடைய ஐந்தாம் அதிபதியாக குரு பதினோராம் இடத்துல இருக்கிறது. குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு ஜாஸ்தி இருக்கும். மந்திர பிரயோகங்கள் அதிகமாக இருக்கும். தெய்வ தரிசனம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும். லவ் அஃபேர்ஸ் கூடும். காதல் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையுமே உண்டு. அது மட்டுமல்ல, ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷன் சிறப்பாக இருக்கும். பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலம். உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகவே செவ்வாய் வர்றாரு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். காம்படிஷன் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. மத்திய மாநில அரசுகளில் வேலையை எழுதி முயற்சி பண்ணவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள். கேரியர் ஓரளவுக்கு இதுவரை இருந்த பயம் நீங்கி ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆக வேண்டிய காலம். நிறைய லோன் வாங்க வேண்டிய காலங்கள்.
அது மட்டுமல்ல, லிட்டிகேஷன் வழக்குகளை சந்திக்க வேண்டிய காலங்கள் இருந்தால் அந்த வழக்குகளை வெற்றி, இது எல்லாமே இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால இதுவரை நடக்காமல் தள்ளி போன திருமணம் சிறப்பாக நடக்கும். சொந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் லாபகரமாக இருக்கும். அதோட உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்கும். ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக புதன் வர்றதுனால அரசாங்க விஷயங்களில் எச்சரிக்கை. கையெழுத்து போடுறது எல்லாமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து கையெழுத்து போடுங்க. ஷூரிட்டி தேவையில்லாத ஷூரிட்டி போட வேண்டாம். சைன் அத்தாரிட்டியில் கவனமாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இதெல்லாமே இந்த காலங்களில் உண்டு. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், இதெல்லாமே இந்த காலங்களில் நடக்க வேண்டியது உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு, ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடு போகிறதுக்கான வாய்ப்பு. ஒன்பதாம் இடம் நீண்ட தூர பிரயாணம், லாங் ஜேர்னி பண்ண வேண்டிய சந்தர்ப்பம். ஆன்சைட் மட்டுமல்ல, விசா கிடைக்காதவங்களுக்கு விசா கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த காலங்களில் உண்டு. அங்கே ராகு வரும் காலங்களில் ஹையர் எஜுகேஷன் உண்டு. மேலே படிக்க வேண்டிய காலகட்டங்களும் அதன் காரணமாக வெளிநாடு செல்லவும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக சூரியன் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசாங்கத்தால் எதிர்பார்த்த நன்மைகள், சாதகமான பலன்கள் அத்தனையுமே வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அடிக்கடி டூர் போவீங்க, ட்ராவல்ஸ் அதிகமாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. புதன் உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகமாவார். அங்கே குரு இருக்கக்கூடிய காலங்களில் பணவரவு தனவரவு சிறப்பாக இருக்கும். நிறைய ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிறைய வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. பெண்களுக்காக நிறைய செலவு, அவர்களால் சுப விரயம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டிய காலகட்டங்கள், அதற்காக சுப செலவுகளை பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த காலங்களில் கலைத்துறையில் ஈடுபாடும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதில் வருமானங்கள் கூடும். கேரியர் நல்லா இருக்கும். அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விடக்கூடாது. வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பான காலம் இல்லை.
இந்த காலங்களில் உங்களுக்கு குரு பகவான் சிறப்பான பலன்களை அளிக்க இருக்கிறதுனால அவருடைய அனுகூலத்தை நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக பெற வேண்டிய காலங்கள் உண்டு. எட்டாம் அதிபதியாக புதன் வர்றதுனால சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க, இது ரொம்ப முக்கியம். அதோட பெருமாள் ஸ்தலங்களுக்கும் இந்த காலங்களில் ரொம்ப அடிக்கடி போயிட்டு வர்றது, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் மிகவும் நற்பலன். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.